வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியினுடைய பெனிஃபிட்ஸ் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு பாயாசம் வந்து செய்ய போகிறோம். ஸோ அந்த பாயாசம் எப்படி செய்கிறதுன்றதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனியில் பார்த்திங்கன்னா இது எடுத்துக்கிறதால இதில் இருக்கக்கூடிய அந்த அந்தோசைனின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து புற்றுநோய், இதய நோயை குணப்படுத்துது, வராமல் தடுக்குது அப்படின்றது நிறைய ஆராய்ச்சியிலுமே சொல்லப்படுது. நீங்கள் ஒரு கூகுளில் போட்டு பார்த்தீங்கனாலே அதனோட யூசஸ் வந்து அத்தனையும் வந்துடும். ஸோ அதனால தான் இப்போது மேலை நாடுகள் பார்த்திங்கன்னா அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் வந்து இப்போ அதிகமாக இந்த அரிசியை இப்போ அண்மை காலத்தில், அதாவது ரீசெண்ட் டேஸில் நிறைய எடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். இதை ஒரு 7 to 8 hours வந்து ஊற வச்சுக்கணும். நீங்கள் மார்னிங் வந்து செய்ய போகிறீங்க, அதாவது ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா ஒரு 6 to 7 இல்லாட்டி ஒரு 7 to 8 hours. அப்படி இல்லாட்டி ஓவர் நைட்டு ஊற வைக்கிறது எப்போவுமே நல்லது. அப்போ அரிசி வந்து உங்களுக்கு நல்லா அரைப்படும். ஸோ அதை ஊற வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் ஒரு அரை கிளாஸ் போட்டிருக்கேன். அரிசி ஊற வச்சு பாருங்க எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு 2 கிளாஸ் பால் எடுத்து நம்ம காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுப்போம். ஸோ இதை பார்த்திங்கன்னா இப்போது அரிசியை வந்து நல்லா அரைச்சி எடுக்கிறோம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுக்கிறோம், ரொம்பவும் பவுடர் மாதிரி வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு பவுடர் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைப்பட்டுரும் ஊறிச்சின்னா. அதுக்கப்புறம் ஒரு பேனில் நம்ம கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதை கொஞ்சம் அப்படியே லைட்டாக வறுத்து எடுக்கிறோம். ஸோ வறுக்கும்போது ரொம்ப வந்து தீய வேண்டாம். ஸோ மிதமான தீயில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோம். ஸோ நல்லா வறுத்து எடுக்கும்போது பாயாசனுடைய சுவை வந்து அதிகமாக இருக்கும், இந்த ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா வறுத்தாச்சு. மிதமான சூடில் வறுத்துட்டு நல்லா இந்த கருப்பவுனி வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணி வந்து இழுக்கும். அதனால் ஒரு ஹாஃப் கிளாஸ் ரைஸ்ன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் கிட்டத்தட்ட நீங்கள் 2-2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஸோ அதை நல்லா ஒரு லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் நல்லா வேக விடணும். அப்போ தான் அது வந்து நல்லா வெந்து வரும் சாஃப்டாக. ஸோ அதுக்கு இது வேகிற சமயத்தில் நீங்கள் ஒரு 3 ஏலக்காய் எடுத்து தனியாக தட்டி வச்சுக்கலாம். இப்போ நெய்யில் நம்ம தாளித்து போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு முந்திரியோ திராட்சையோ இல்லை உங்களுக்கு வேணுன்ற நட்ஸே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டுமே சேர்க்குறேன்.
அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து வெந்துட்டுருக்கு உங்களுக்கு கருப்பு கவுனி ரைஸு. ஸோ ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு பாருங்கள். இந்த கட்டி கட்டியாக இருந்தது நம்ம வறுக்கும்போது. நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சோடனே அது பாருங்கள், அங்கங்கே 1 2 தான் கட்டி வந்து கடிப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பாயாசம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த 1 2 கட்டி கட்டியாக இருக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் நல்லா எல்லாமே வந்து தண்ணியில் கரைஞ்சி வெந்துடும். அதனால் கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்ச பாலை இதில் சேர்க்குறோம். ஸோ கருப்பு கவுனி அரிசிக்கே ஒரு தனி டேஸ்ட் உண்டுங்க. நீங்கள் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சும்மா ஒரு கைப்பிடி போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நினைப்போம் கருப்பு கலரில் என்னடா இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதை டேஸ்ட் பண்ணிங்கன்னா, அதாவது இனி வேறு எந்த பாயாசத்துக்குமே போக மாட்டாங்க. இந்த கருப்பு கவுனி பாயாசம் குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ பாலையுமே காய்ச்சி வச்ச பாலையுமே சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம இதில் வெல்லம் சேர்க்க போகிறோம். ஸோ வெல்லம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய அச்சு வெல்லம், ஒரே ஒரு அச்சை வெல்லத்தை நம்ம உடச்சி எடுத்து அதையும் சேர்த்துக்கிறோம். ஸோ இது நல்லா வெல்லமாக இருக்கிறதால நான் அப்படியே டேரெக்டாக சேர்க்குறேன். உங்களுக்கு அதில் திப்பி ஏதாவது இருக்குது, தூசி ஏதாவது இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வெல்லத்தை கரைச்சி வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளையும் இடித்து வச்ச ஏலக்காய் தூளையும் சேர்த்தாச்சு. அடுத்து முந்திரியுமே நம்ம சேர்த்துட்டோம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பாயாசம் சொல்லலாம். ஸோ இந்த கருப்பு கவுனி சாப்பிட்றதால என்னென்ன பயன்கள் அப்படின்றதும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இது தேங்காய் பால்லையுமே நீங்கள் செய்யலாம். பால் வேண்டாம் அப்படின்றவங்க தேங்காய் பால்லையும் செய்யலாம். அப்படி எனக்கு சுகருமே வேண்டாம் அப்படின்றவங்க சும்மாவே தேங்காய் பால் மட்டுமே ஊற்றி செய்யலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த அரிசிக்கு ஒரு டேஸ்ட் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு இதை பிடிச்சிருந்துச்சா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்டை வந்து சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஃபைனலாக இதோட சேர்த்து இதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Once again thanks for வாட்சிங்.